புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் ஏற்பட்ட இருதரப்பு மோதல் விவகாரம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் வடகாடு காவல் ஆய்வாளர் தனபாலை மத்திய மண்டல காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றி trichy சரக டிஐஜி வருண்குமார் உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு கிராமத்தில் கடந்த ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு இரண்டு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதல் விவகாரம் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மோதல் விவகாரத்தில் இருதரப்பு மக்களும் வடகாடு காவல் ஆய்வாளர் தனபால் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததே இந்த மோதல் விவகாரத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டி வந்த நிலையில் வடகாடு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் தனபாலை மத்திய மண்டல காவல்துறையின் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றி trichy சரக டிஐஜி வருண்குமார் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் இருதரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதல் சம்பவத்தின் எதிரொலியாக அந்த கிராமத்தில் செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடை தற்காலிகமாக மூடப்பட்டது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணமாக சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் கடை தற்காலிகமாக மூடப்பட்டதாக அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர்.